காவேரி கிட்ட கங்கா ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க, ஏண்டி எங்கே போனாலும் உன்னால் எல்லாத்துக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னக்கா ஏன் என்னாச்சு, ஏன் இப்படி கோவமாக பேசுகிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நாங்கள் முன்னாடியெல்லாம் இருந்தப்போ அம்மா எங்களை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குமரன்ட்டு அவ்வளோலாம் ஒன்றும் வேலையும் வாங்க மாட்டார், அப்படியே வேலை வாங்கினாலும் அது நியாயமாக தான் இருக்கும். இப்போ எதுக்கெடுத்தாலும் விஜய் தம்பிக்கு விஜய் தம்பிக்குன்னு அம்மா உளுந்து உளுந்து பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கே கடுப்பாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா இப்படி நினைக்கிற நீ, அம்மா ஏதோ ஒரு ஆசையிலையும் தன்னால் வந்துட்டு பிரச்சனை பண்ணி சண்டை போட்டோமேங்கிறதுனால ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நான் வந்து கன்சீவாக இருக்கிற விஷயமே தெரியாது, இப்போ திடீர்னு தெரிஞ்சோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ ஏக்கா இப்படி நினைக்கிற, நான் நீ ஏன் என்னை போய் எதிரியே நினைக்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை யோசிச்சு பார்த்தா எனக்கு நீங்கள் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நீ தனியாக ஒரு வேறு வீடு பார்த்து போயிடுறியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா இப்படி பேசிகிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அக்கா இங்கே பாருங்க, அது மட்டும் இல்லாமல் இப்படி சத்தம் போட்டு பேசாதக்கா, அம்மாவுக்கும் கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு அம்மா வீட்டில் இல்லை, அதனால தான் நான் உங்கள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நானும் பார்க்குறேன் வந்த நாள்லேருந்து இந்த ரூம் கொடுக்குறியா அந்த ரூம் கொடுக்குறியா, இந்த மட்டன் செய்யலாமா சிக்கன் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் போய் கடையில் போய் சிக்கன் வாங்கிட்டு வா மட்டன் வாங்கிட்டு வான்னு குமரன் வேறு வேறு வேலைக்கார மாதிரி நடத்திட்டு இருக்கிறாங்க அம்மா. இதெல்லாம் நான் பார்த்துட்டு அம்மாட்ட சொல்லுவேன், ஒரு நிமிஷம் கூட ஆகாது, ஆனால் அவங்களுக்கு மனசு சங்கடமாயிரும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நான் இங்கே தான் இருக்க போகிறேன், எனக்கு அம்மாவுக்கு சண்டை வந்துருச்சுன்னா அப்புறம் எங்களால் இங்கே இருக்கக்கூட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படி நீ யோசிக்கிறியா, இப்போ என்னக்கா நானும் விஜய் வேற எங்கேயாவது கிளம்பி போயிடணுமா அப்படி தான் நீ சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ வேற எங்கேயாவது கிளம்பி போ, அம்மா வந்து என்கிட்ட ரூமை ஃபஸ்ட்டு கேட்டப்போய் என்ன தெரியுமா சொன்னாங்க, ரெண்டு நாளில் அவங்க ஏதாவது முடிவு பண்ணுவாங்களா இருக்கும், அது வரைக்கும் தாண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. நானும் பார்த்துட்டே இருக்கிற பத்து நாளாக தான் ஆச்சு, நீங்கள் இங்கேயே தான் இருந்துட்டு இருக்கீங்க, எங்கேயும் வெளில போகிற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல, அதனால தான் சரி ஓகே நான் கேட்குறேன், என்னால் இதுக்கு மேலே என்னால் தாங்கிட்டு இருக்க முடியல, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு என்னால் இப்படி திரும்ப திரும்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்க முடியல, அதனால தான் அம்மாட்ட சொல்லி உங்கள்கிட்ட சொல்கிறத விட உங்கள்கிட்ட டேரெக்டாக பேசிடலான்ட்டு நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கரெக்டாக சாரதாவும் படிக்கட்டுலேருந்து மேலே ஏறுறப்ப எல்லாத்தையும் கேட்டுறாங்க. அக்கா தங்கச்சி இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏ நிறுத்துடி கங்கா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்னம்மா ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இன்ன வரைக்கும் காவேரி கிட்ட பேசிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், இந்த நேரம் இந்த விஜய் தம்பி இதை கேட்டிருந்தாருன்னா என்ன ஆயிருக்கும் நினச்சி பாரு, வீட்டில் சின்ன வீடு தான், அட்ஜஸ்ட் பண்ணி உன்னால் இருக்க முடியாதா, ஒருத்தர் வந்ததுனால இப்போ என்ன ஆயிர போச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருமா நான் வந்து இருக்கிறதுல நான் தப்பெல்லாம் சொல்லலை, ஆனால் நீ ரொம்ப வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குற, எனக்கு ஒரு மாதிரி இவளுக்கு ஒரு மாதிரி நீ நடந்துக்கிற, அது மட்டும் இல்லாமல் குமரனுக்கு ஒரு மாதிரியும் விஜய்க்கு ஒரு மாதிரி நீ நடந்துக்கிற, எனக்கு ரொம்ப ஓவராக தெரியுது, நீ விஜய்க்கு ரொம்ப உளுந்து உளுந்து பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் குமரன் தம்பி நம்ம வீட்டு பையன்டி, நீ என்ன பேசிட்டு இருக்கிற, நம்ம வீட்டில் இருக்கிற நல்லது கெட்டது எல்லாமே தெரியும், ஆனால் வந்து காவேரியோட வீட்டுக்காரன் அப்படி கிடையாதுல்ல, புதுசாக வந்திருக்காரு, அது வசதியான வீட்டில் இருந்து வந்தவர், இங்கே வந்து சங்கடம் தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன், உனக்கு இது கூட புரிஞ்சுக்க முடியலையா அப்படின்னு சொல்கிறாங்க. போதுமா நான் புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் போதும், நீ எங்களை கஷ்டப்படுத்துன வரைக்கும் போதும், இங்கே பாரு காவேரியும் விஜயும் தனி கொடுத்துரும் போகட்டும், இல்லையா நாங்களே கிளம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு என்னடி இப்படிலாம் நீ பேசுகிற, இப்படிலாம் பேசக்கூடிய ஆளே கிடையாது, உனக்கு என்னாச்சு திடீர்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரி அம்மா விடுமா, நான் எங்கே போனாலும் யாருக்கும் என்னை பிடிக்கிறதில்ல, அது மட்டும் இல்லாமல் என்னால் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான் வருது, அக்காவும் மாசமாக இருக்கா, அவளை எதுவும் திட்டாத, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் விஜய்கிட்ட சொன்னேன்னா அவர் ஒரே வாரத்தில் எங்கேயாவது வீடு பார்த்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏய் இங்கே பாரு கங்கா, அவங்க சிவனேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற போர்ஷனில் தானே இருக்காங்க. அந்த வீட்டுக்கு வாடகை கூட அவர் தான் கொடுக்க போகிறாரு. நீ உனக்கு என்ன பிரச்சனை? நம்ம இந்த வீட்டில் தான் இருக்கோம். இங்கே பாருமா, வீட்டில் அந்த வீட்டில் இருக்கிறது இந்த வீட்டில் இருக்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. சாப்பாடு செய்கிறதுலேருந்து எல்லாமே வந்து அவருக்கு எடுத்து வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்துட்டு எங்களை ரெண்டு பற்றி வேலை வாங்குற மாதிரி தான் இருக்குது. என்னால் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியல. அது என் கண்ணெதிர்க்கே வந்துட்டு குமரன்ட்ட நீ ரொம்ப வேலை வாங்குறதெல்லாம் எனக்கு பிடிக்கலமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இத்தனை நாளாக எப்பவும் பண்ணுறது தானடி இவரும் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு என்னமோ தனியாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஏதாவது கிறுக்கு தாண்டி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டிமா கரெக்டாக வந்துடுறாங்க. என்ன கங்கா இப்படி பேசுகிற நீ? வீட்டுக்கு முதல் பொண்ணு, நீ எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும். பொறுப்புங்கிற பேரில் என்னையும் குமரனும் ஏமாளி ஆக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கே பாருங்கள் பாட்டி, நீங்கள் என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க. அவகிட்ட எது பேசினாலும் அவளுக்கு இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் காதில் ஏறவே ஏறாது. இப்போதைக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு அவன் நினைக்கிறா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பேசிட்டு சரிம்மா நான் விஜய்கிட்ட நான் பார்த்து பேசிட்டு நான் உங்களுக்கு நல்ல முடிவாக சொல்கிறேன். கங்கா கவலைப்படாத, கூடிய சீக்கிரம் நான் கிளம்பிடுறேன். அம்மா இங்கே பாரும்மா, எல்லாத்துக்கும் என்ன செய்றியா அதையே செய்யுமா, நீ எதுக்குமா அவருக்கு பார்த்து பார்த்து செஞ்சுட்ருக்க, அவர் அதை அப்படி எதிர்பார்க்குற ஆளும் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும்டி, நீ அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து ரொம்ப கோவமாக கங்கா பார்த்து முறைச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்போ கங்கா காவேரிட்ட சொல்கிறாங்க, உனக்கு இப்போ நிம்மதியா, இப்போ எனக்கு அம்மாவுக்கு சண்டை போட்டு விட்டு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கங்காவும் கோவமாக உள்ளே போயிடுறாங்க. பாட்டி சொல்கிறாங்க காவேரிகிட்ட, இங்கே பாரு நீ கவலைப்படாத, பேரங்கிட்ட எப்படி சொல்லணுமோ அது மாதிரி பக்குவமாக எடுத்து சொல்லு, நீ வாட்டுக்கு ஏதாவது உளறி வச்சிடாதடி, புரியுதா, தம்பியோட மனசு கஷ்டப்பட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு நம்மளே கெதின்னு சொல்லி வந்து இங்கே உட்காந்துருக்காரு, அதனால் கஷ்டப்படுத்திடாத அப்படின்னு சொல்கிறாங்க. அம் பாட்டிமா எனக்கு இதெல்லாம் தெரியும், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி விஜய் எல்லாத்தையுமே மறைஞ்சு நின்று கேட்டுறாரு. ஏங்க அது வந்து வே போதும் காவேரி, நீ எதுவும் பேச வேண்டாம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் உனக்கு எங்கே போனாலும் நானும் நீயும் சேர்ந்து வாழ்ந்தால் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. உன்னை எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி தான் பேசுகிறாங்க. பரவாயில்ல, இதெல்லாம் நான் இடம் கொடுத்துருக்க கூடாது. நீ வந்த அன்னைக்கு டே ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்ம வெளியில் வேறு எங்கேயாவது ரூம் எடுத்து போயிடலாமா குடி போயிடலாமான்னு நீ கேட்ட. நான் தான் வந்து அதை புரிஞ்சிக்கவே இல்லை. கரெக்டு தான், கூட்டு குடும்பமாக இருந்தால் நம்ம எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம்னு மட்டும் தான் நினச்சேன். ஆனால் அதில் வர பிரச்சனையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத நான் யோசிக்காமல் விட்டுட்டேன். பரவாயில்ல விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அட்லீஸ்ட் மனசுக்குள்ளே வச்சுட்டு கஷ்டப்படாமல் உங்கள்கிட்டயாவது டேரெக்டாக சொல்லிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ வயிற்றுல நம்ம வயிற்றுல உன் வயிற்றுல எப்படி குழந்தை இருக்குது அதே போல் தானே அவங்க வயிற்றுல குழந்தை பாப்பா இருக்குது. அதனால் அவங்க சங்கடப்பட்டாங்கன்னா குழந்தையும் சேர்த்து தானே பாதிக்கும். நம்ம யாருக்கும் எதுக்காகவும் வந்து இடைஞ்சலாவோ இல்லை சங்கடத்தையும் நம்ம கொடுக்க வேண்டாம், நம்ம தனியாக பார்த்து போய் இருந்துக்கலாம், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, கஷ் நம்ம மனசில் வேறு எதுவும் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. வேறெல்லாம் நான் எதுக்கு வச்சுக்க போகிறேன் காவேரி, அவங்க மனசுல பட்டதை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு இத்தனை நாளாக வந்துட்டு குமரனை வந்து நல்லபடியாக பார்த்துருந்துருப்பீங்க. திடீர்னு இப்போ நான் வந்தோன்னே வந்துட்டு அவங்களுக்கு அன்ஈஸியாக ஃபீல் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அத்தை வந்து நார்மலாக எல்லாத்துக்கும் எப்பவும் பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தா பரவாயில்ல, எனக்கு வந்து நான் சங்கடப்படக்கூடாது, பெரிய இடத்து வீட்டிலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஏதோ வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுக்கிறேன்னு சொல்லி நினச்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது வந்து கங்காவை அவ்வளோ தூரம் பாதிச்சதுன்னா அது யாருக்கிட்டையும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு தப்பு இல்லை. அத்தை அத்தையோட குணத்தில் அவங்க பண்ணது கரெக்டு, உன் குணத்தில் நீ நடந்துக்கிறது கரெக்டு, அதே போல் கங்காவும் சொல்கிறது அவங்க விதத்தில் கரெக்டு. யாரையும் நான் தப்பெல்லாம் சொல்லலை, நம்ம கிளம்பி போயிடலாம், புரிஞ்சுதா? இதெல்லாம் மனசுக்குள்ளே போட்டு நீ டென்ஷன் ஆகாத, கங்கா கிட்டையும் பார்த்து உடனே சொல்லிடு, அவங்க இதை யோசிச்சுட்டு தேவையில்லாமல் கஷ்டப்பட்டுட்டு குழந்தையும் சேர்த்து கஷ்டப்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கா காவேரி கங்காவை பார்த்து சொல்லலான்ட்டு போகிறாங்க. அங்கே ரூமுக்குள்ள அக்கா வரலாமாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி புது பழக்கமாக இருக்குது வரலாமான்லாம் கேட்டு வந்துட்டு இருக்கிற வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லைக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை நான் அவர்கிட்ட பேசிட்டேன், அவரும் உடனே ஓகேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே போயும் போயும் போகாமே போய் சொல்லிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரும் ரிலாக்ஸாக ஜாலியாக பாட்டு தான் கேட்டுட்டு இருந்தார், நான் சும்மா தான் பார்த்து சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையாலும் தான் சொல்கிறியா, கண்டிப்பாக போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக போயிடுவோங்க்கா, வீடு கிடைக்கணும்னு சட்டுன்னு நாங்கள் கிளம்பி போயிடுவோம், கவலைப்படாத, மேக்ஸிமம் வந்து ஒரு பத்து நாள் இருபது நாள் எடுத்துக்கும், வீடு கிடச்சோன்னா உடனே கிளம்பிடுவோங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சாரதா வராங்க, ரெண்டு பேத்துக்கு பால் எடுத்துகிட்டு. என்னடி இப்போ உனக்கு சந்தோஷமா, இப்போ அவங்க இல்லாமல் இருக்க போகிறா, நீ வந்து இந்த வீட்டை நீயே கட்டி ஆள் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ புரிஞ்சுக்காமல் பேசுகிறம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் நான் பேசுகிறேன், அந்த தம்பி அங்கே யாரும் இல்லாமல் யாரும் வேண்டாம்னு சொல்லிட்டு நம்மளே கதின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்காப்புல, அப்படி வந்துட்டு அவளை துரத்துற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல, என்ன நீ இப்போ பண்ணுறதே சரியே இல்லை, நீ இப்படிலாம் இருக்க மாட்டே, திடீர்னு உனக்கு ஏதோ மண்டையில் கிறுக்கு ஏறிக்கிச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லோரும் என்னையவே சொல்லுங்கள், என்னையவே எல்லாம் தப்பாக நினைங்க, இல்லை என் நிலைமையிலேருந்து யாரும் யோசிக்க மாட்டேங்கிறீங்க, அவர் வாய் விட்டு கேட்க மாட்டேங்கிறாரு, இருந்தாலும் அவருக்கும் சங்கடமாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு குமரன் தம்பியை நீ சாக்கு காமிச்சிட்டு நீ வந்துட்டு தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா நீ நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா கம்முன்றுமா, எதுக்கு தேவையில்லாமல் கங்கா கிட்ட நீ சண்டை போட்டுருக்க, வாய் வயிறுமா இருக்கா, அவளை எதுவும் கஷ்டப்படுத்த வேண்டாம், அதனால தான் உடனே போய் நான் அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன், அவரும் ஓகே சொல்லிட்டாரு, ஏன் அதனால் வந்துட்டு இவ சந்தோஷமாக இருந்தால் தானே குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் ஃப்ரீயாக விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன இங்கே இருக்கிற பதிலாக பக்கத்து தெருவில் எங்கேயாவது இருக்க போகிறோம் நாங்கள், நீ கூப்பிட்டீன்னு இப்படின்னு கூப்பிட்டினா காவேரின்னு கூப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நான் வீட்டுக்கு வந்து நிற்க போகிறேன், என்னம்மா ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லடி ஒன்றாவே இருந்துட்டு இத்தனை நாளாக கூடவே இருந்துட்டு உன் வாழ்க்கையில் அவ்வளோ அவ்வளோ பிரச்சனையெல்லாம் வந்தது, பக்கத்துலேயே இருந்து என்னால் பார்க்க முடியலையே, வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இவ இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு இங்கே அப்புறம் நான் எதுவும் தப்பெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கங்கா.